வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பி போறோம். எங்க போறோம் எல்லாம் நீங்க வீடியோக்குள்ள எங்க கூடயே வந்து பாருங்க. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சுட்டி மகளையும் இன்னைக்கு கூட கூட்டு வந்தாச்சு. காவியா, வணக்கம் உறவுகளே சொல்லு. நல்லா சத்தம்.
தொண்டை வலி.
தொண்டை வலி. ஆமா, அவளுக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னேன். தொண்டை கட்டிக்கிடுச்சு. இப்ப எங்க போறோம்னா ஒரு லாங் டிராவல் இன்னைக்கு வந்து, அதாவது நம்ம தாத்தாவுக்கு திதி இன்னைக்கு தான் வந்து அவங்க இறந்த திதி நாள். எப்பவுமே உங்களுக்கு தெரியும், வருஷம் வருஷம் இப்போ ஒரு 2-3 வருஷம் நம்ம யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து அதை போட்டுட்டு இருக்கோம். போன வருஷம் கூட நம்ம வந்து பாபநாசம் போயிருந்தோம். என்னங்க அந்த வீடியோ போட்டோம்.
போன வருஷம் வரையும் பாபநாசத்துல கொடுத்துருக்கோம்.
போன வருஷம் இது வந்து 2009ல இறந்தாங்க தாத்தா. இது வந்து 16வது திதி கொடுக்க போறாங்க அப்பா. அப்போ 15 வருஷமும் எங்க கொடுத்துருக்கோம்னா பாபநாசத்துல கொடுத்துருக்கோம். அந்த முத வருஷத்தை சேர்க்க வேண்டாம், அது வீட்டுல கொடுத்தது அப்படிதானே? ஆமா, என்ன வீட்டுல, அதை வீட்டுல கொடுத்தோம் எல்லாரும். இது வந்து அப்பா அப்பா அதுக்கு மறு வருஷத்துல இருந்து அப்பா அப்பா வந்து பாபநாசத்துலதான் போய் கொடுப்பாங்க. போன வருஷம் வீடியோ பார்த்திருப்பீங்க நம்ம வீடியோ. ஆனா இந்த வருஷம் ஒரு சேஞ்சுக்காண்டி நாம ஒரு பெரிய ஒரு ஸ்தலத்துல ஒரு முக்கியமான இடத்துல போய் கொடுக்கணும்னு ஐடியா பண்ணி மாத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் இப்படி போய் கொடுத்தா ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, அது ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பிள்ளைங்களுடைய கல்வி, கல்யாணம், திருமணம், குழந்தைகள் பாக்கியம், இந்த மாதிரி ஒரு நோய் நொடி இல்லாம நல்ல ஆரோக்கியமா இருக்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை நாங்க வந்து பல வருஷமா நாங்க யோசிச்சுட்டே இருந்தோம், போகணும் போகணும் போகணும்ட்டு டைமே கிடைக்கல நம்மளுக்கு. இந்த வருஷம் தான் போகணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அங்க போய் பண்ண போறோம். இது வந்து உறவுகள் நீங்களும் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பண்ணுங்க, நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போறோம். நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்றேன். ஆனா நெக்ஸ்ட் இயர் வந்து இதை விட நல்லா ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஏன்னா நாங்க அந்த ஒன் இயர் நாங்க அனுபவிச்சிருவோம், எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருமா. அதுலயே வந்து நாம வந்து இப்பவும் நல்லா தான் இருக்கும், ஒரு குறை இல்லை, பெரியவங்களை வச்சு ஒரு குறை இல்லை, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பிள்ளைங்க காலத்துக்கும் தாத்தா பாட்டி அவங்களுடைய பேரம்பேத்தி காலத்துக்கும் அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் நல்லா எல்லாமே நல்லா ஆரோக்கியம் அதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி தான் இந்த இடத்துக்கு போறோம். எங்கன்னு சொல்லிடுவோமா?
சொல்லிடுங்க.
கன்னியாகுமரியில போய் கொடுக்க போறோம். நம்ம போறது
ஏமா, முக்கடல் சங்கமிக்கிற இடம் என்ன?
ஆமா, ஆமா, நம்ம கன்னியாகுமரிக்கு ஏற்கனவே நம்ம போயிருக்கோம், அது சும்மா டூரா போயிருக்கோம்.
அப்படித்தானே?
இன்னைக்கு வந்து இந்த திதி நாள் அன்னைக்கு நாங்க காலையில 5:30க்கு கிளம்பிட்டோம். ஏன்னா இன்னைக்கு மதியம், இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு அமாவாசை வந்து மத்தியானம் வரைக்கும் இருக்கு.
12:30யோட முடியுதும்மா 12:30யோட.
அமாவாசைக்கு கொடுக்கறது கிடையாது, இது திதி. ஆக்சுவலி தாத்தா வந்து இறந்தது வந்து ஆவணி மாசம் அமாவாசை திதி அன்னைக்கு தான் இறந்தாங்க.
வருஷ திதி கொடுக்க போறோம் நம்ம.
வருஷ திதி.
அப்படித்தானே?
ஆமா, எல்லாரும் வந்து அந்த ஸ்பீட் பிரேக் ஆகுது. அமாவாசை அதுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா நாங்க வந்து அமாவாசைக்கு தாத்தா வந்து விரதம், அப்பாவி அப்பா வந்து விரதமா இருந்துக்குவாங்க. ஆனா திதின்னு கொடுக்கறது வந்து இந்த வருஷம் இறந்த அன்னைக்கு. அது வந்து பல குடும்பங்கள்ல அதை வந்து யோசிக்க மாட்டாங்க. சில பேர் அதை யோசிச்சு அதை ஞாபகம் வச்சு அந்த திதி அன்னைக்கு கொடுப்பாங்க. வருஷ வருஷம் அந்த திதி அன்னைக்கு கொடுத்துட்டோம்னா மத்த நேரம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷமும் அப்பா அந்த திதி அன்னைக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா? தாத்தா இறந்ததும் ஆவணி மாசம் அமாவாசை திதி அன்னைக்கு தான். கன்னியாகுமரியில போய் கொடுங்க, நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு 2 ஃபேமிலியை நாங்களும் பார்த்துருக்கோம் நாங்க. சரி நம்மளும் போலாமே அப்படின்னு ஒரு ஐடியால இன்னைக்கு வந்து அப்பா அப்பா மட்டும் ஒத்தையில தனியா அனுப்ப முடியாது இல்லையா, அவ்வளவு லாங்கா இருக்கு. சரி நம்மளும் கூட போவோம், ஏன்னா சாட்டர்டே வேற வந்திருக்கு. காவியா இல்ல காவியா உனக்கு? காவியாக்கு இங்க பாரு சொல்லு. அவளுக்கு குரல் பேச முடியல, சாரி. போன் வந்துருச்சு, ஓகே. இப்போ வந்து அந்த 2 குடும்பங்களும் நாங்க பார்த்து நாங்க வந்து ஒரு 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 நல்லா ஒரு திருப்தியா இருக்குன்னு வைங்களேன். அந்த இதுக்காண்டி நாங்க போறோம். நீங்களும் இந்த மாதிரி உங்க வீட்டுல பெரியவங்களுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீ பண்ணாம இருந்தாலும் இனிமே பண்ணுங்க. பெரியவங்களுக்கு வந்து அந்த வருஷத்துல ஒரு நாளாவது நம்ம நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இனிமே பண்ணுங்க. முடிஞ்ச அளவு முடிஞ்சவங்க கன்னியாகுமரியில போய் பண்ணுங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். சரி, இப்ப நம்ம வந்து டிராவல்ல போய்கிட்டு இருக்கோம், பார்ப்போம். அடுத்து போவேல எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அதே போல மாசம் மாசம் நம்ம எப்பவும் சாப்பாடு கொடுப்போம் இல்லையா, அந்த சாலையோரம் இருக்கிறவங்க முடியாதவங்களுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுப்போம். போன வருஷம் வீட்லயே பண்ணி கொடுத்தேன். சில நேரம் கடையில வாங்கி போன மாசம், சாரி, போன மாசம் வீட்லயே செய்து கொடுத்தேன்.
போன மாசம்.
மாசம் மாசம் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அமாவாசை அமாவாசை அன்னைக்கு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கும் அதே மாதிரி எல்லாமே தாத்தாவுடைய திதி அப்புறம் வந்து அமாவாசை எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்ததுனால இங்க சாட்டர்டே லீவுனாக்கல சுட்டி காவியாவுக்கு இன்னைக்கு லீவு, அதனால நம்ம போயிட்டு வந்துருவோம், கன்னியாகுமரி போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். நாம இப்ப இன்னைக்கு என்ன பண்ண போறோம், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு காலை சாப்பாடு டிஃபன் வந்து நம்ம கடையில தான் வாங்கி கொடுக்க போறோம். அதையும் பாப்பீங்க. இந்த தடவை கொடுக்கும்போது நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தோதுவாயிடுச்சு. ஏன்னா நாங்க கூட வரோம், மத்த நேரம் பிஸியா இருப்போம், கூட வர முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. இந்த தடவை அப்பா அப்பா கூடயே வரோம், அதனால அதையும் பாருங்க. அந்த எல்லாமே ஒரே நாள்ல அமைஞ்சிருச்சு, அதனால ஒரு சந்தோஷம். என்ன காலை சாப்பாடு அவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
ஆமா,
என்ன சரி ரைட்டு. இப்ப போவேல பாப்போமா, ஒரு டீ குடிக்கணும்.
பாப்போம். டீ அடிச்சாதான் கொஞ்சம் தெம்பு கிடைக்கும்.
டீ குடிச்சாதான் நல்லா இருக்கும். சரி அப்புறமா
காலைல இருந்து ஒரு டீ தானே கொடுத்துருக்க எனக்கு நீ.
காலைல எந்திரிச்சு ஒரு டீ, நானும் அதான் குடிச்சிருக்கேன்.
அதுல பாதி பாலை பொங்க விட்டு
அன்னைக்கு காலைல பொங்கிடுச்சு. அது வேற ஒண்ணும் இல்ல, வச்சுட்டு எப்பவுமே பால் வந்து வச்சுட்டு கிட்டயே நிப்பேன், பொங்கவே செய்யாது. உறவுகள் நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க வீட்லயும் அப்படிதான் நடந்திருக்கும். இந்த பக்கம் வந்து இவளை எழுப்பியிருக்க தான் செய்தேன். வந்து காவியா எந்தி வா அப்படின்னு இந்த ரூம்ல வந்து கதவை திறந்து எழுப்பி போய் பார்க்க கீழே ஃபுல்லா வடிஞ்சிருச்சு.
பொங்கி பொங்கி வடிஞ்சிரும். அவள் நேரம் நிப்போம், அது பாட்டுல எனக்கு என்னன்னு கிடக்கும் கம்முன்னு அது வடிஞ்சிரும்.
கொஞ்சம் திரும்பினோன்னு வடிஞ்சிருச்சு. அதனாலதான் சரி ரைட்டு, இப்ப வாங்க அப்புறமேட்டு பாப்போம். கொடுத்தாச்சா சாப்பாடு?
சாப்பிடுங்க, வடையும் இட்லி இருக்கு. என்ன வாட்டர் இருக்கு வேணா வா தின்னு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாட்டர் பாட்டில் இருக்கு, தண்ணி போதும்ல? சரி சாப்பிடுங்க. கொடுத்தாச்சா?
இல்லை அங்கிட்டு போய் பார்த்து கொடுப்போம்.
சரி, இந்த மீதி என்ன அங்க போய் கொடுப்போம்.
ஐயா சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு சாப்பாடு
இந்தாங்க. சாப்பிடுங்க.
இப்பதான் வாங்கணும் கடையில. இப்ப வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. வாங்கணும், கடையில வாங்கி அப்படியே ஒரே இடத்துல எல்லாருமே அமைஞ்சிட்டாங்க அந்த கோயில்கிட்ட, அப்படியே கொடுத்தாச்சு. மீதி பேலன்ஸ் இருக்கு, அங்கிட்டு போய் கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்கு மேலேயும் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஆள் இருக்காங்க, போய் கொடுங்க அப்படின்ட்டாங்க. போய் கொடுத்தோம். இப்பதான்
உண்மைக்கே இப்பதான் திருப்தியா இருக்கு. மணி 9ஆவது, காலை சாப்பாடு கொடுக்கணுமே நினைச்சிட்டே இருந்தேன்.
மனசுக்கு திருப்தியா இருக்கு. அந்த காலை டயத்துல அந்த சாப்பிடுற டயத்துல கரெக்டா கொடுக்கணும். லேட்டா கொடுத்தோம்னா பிரயோஜனம் கிடையாது.
ஆமா,
வாங்கினது இப்பதான் வாங்கணும்.
சூடா தான் இருந்தது இட்லி வடை.
நானும் சுட்டி காவியாலுமே அதுல 2 பார்சல் வாங்கி நானும் சுட்டி காவியாலும் சாப்பிட்டுக்கிட்டோம். என்ன இட்லி வடை சட்னி சாம்பார் வச்சு நல்லா இருந்தது, சாப்பிட்டுட்டோம். அதே போல கொடுத்தாச்சு. அப்பா அப்பா சாப்பிட மாட்டாங்க. அவங்க வந்து தாத்தாவுக்கு வந்து திதி கொடுத்து முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம திதி கொடுத்து முடிச்சுட்டு இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா லேட் ஆயிரும், டைம் தப்பிரும்.
ஆமா, அது டைம் ஆயிரும். ஆமா,
அதனாலதான் சரி அதுங்களையும் நம்ம கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் போய் திதி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சாப்பாடை ஃபர்ஸ்ட் கொடுத்தாச்சு. அந்த கடமையை முதல்ல முடிச்சாச்சு. இது வந்து மாசம் மாசம் எங்களுக்கு அந்த அந்த கடமைகளை பண்ணணும். அப்பதான் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். ஏதோ எல்லா உறவுகள் புண்ணியத்துல இன்னும் மேல் மேலும் நல்லா வளரணும்ட்டு நம்ம செய்வோம். இதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவு நீங்களும் பண்ணுங்க, சரியா? இப்ப நம்ம கன்னியாகுமரியில போய் பார்ப்போம். நெருங்கிட்டோம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் போயிடலாம். வந்தாச்சு, கன்னியாகுமரிக்கு வந்தாச்சு. காரை பார்க் பண்ணியாச்சு. இப்ப போய் திதி கொடுக்கறது போய் பார்ப்போம். அப்பா இப்ப முன்னாடி போயாச்சு அந்த காருக்கு. நாங்க இங்க கொடுத்தாச்சு, நீங்க பேசலையா?
இப்போ கன்னியாகுமரி வந்தாச்சு. போய் கடற்கரையில போய் பெரிய ஆட்களுக்கு தர்ப்பணம் பண்ணுவோம்.
கொடுக்கணும். வாங்க வாங்க.
வாங்க வாங்க காவியா, காவியா வாங்க
வர்றேன்.
வாங்க காவியா. இந்த கண்ணாடி பாலம் எங்க இருக்கு?
கண்ணாடி பாலம் அந்த அங்க இருக்கு, அந்த இருக்குல்ல, அதாவது விவேகானந்தர் மண்டபத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கு போறதுக்கு அதான் கண்ணாடி பாலம்.
அதுல வருதோ? அந்த அதான போறது. அலை இன்னைக்கு நல்லா அதிகமா அடிக்க, அலை பயங்கரமா அடிக்குன்னு ஜில்லுன்னு தான் இருக்கு.
ஓமா நல்லா இருக்கு. ஏன்னா வெயில் அடிச்சாலும் கடற்கரை கிட்ட ஜில்லுன்னு தான் இருக்கு. என்ன
காத்து நல்லா, கடல் காத்து நல்லா வருதுல்ல.
மணி 9:30 தான் ஆகுது.
அப்போ பயங்கர வெயில்.
வெயில் பாருங்க. குண்டையும் நினைக்கணும், குண்டையும் நினைக்கணும்ல,
நான் நினைக்கிறேன்.
குண்டையும் நினைக்க வேண்டாமா? அப்பா குளிக்க போறாங்கல்ல.
குளித்துக் கொண்டிருக்கிறார். நல்லா இருக்குண்ணே, குளு குளுன்னு.
எங்க விவேகானந்தர்?
இந்த இருக்குல்ல, இது விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை. இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல எப்பவும் போட மாட்டீல்ல, வேண்டாம் வேண்டாம். இப்ப அப்பா அங்க திரி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஓப்பன் நிற்கும். சரி, கொடுத்து முடிச்ச பிறகு பார்ப்போம்.
வாங்க டாடி.
செருப்பு இருக்கு, இருக்கட்டுமா?
வந்து எடுத்துக்கலாம்.
என்ன சாப்பிடுது? குல்பி. தொண்டை வலிக்கிட்டு குல்பி. அப்பதான் கேட்கணும் காவியா.
முள்ளால தான் எடுக்கணும்.
அதனால தைரியமா பிள்ளை எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடாம இருப்பா.
வெயில் சரியான வெயில்.
வெயில் வேற, சரியான வெயில். ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. ரைட்டு, போமா.
நம்ம கண்ணாடி பாலத்துக்கும் பயங்கர.
கூட்டம் கூட்டம். இன்னைக்கு சாட்டர்டேவா, வீக்கெண்ட்னால நல்ல சரியான கூட்டம். ஆனால் பீச்சில் இங்கெல்லாம் கூட்டமே இல்லை பாருங்க. பீச்சிலலாம் கூட்டம் இல்லை. சரி வாங்க, காரில் போய் பேசுவோம். இப்போ கன்னியாகுமரி போயிட்டு வந்தாச்சு. பக்கத்துலேயே சுசீந்திரம் கோயில் இருக்கு. என்ன கோயில் சொல்லுங்க?
தாணுமாமலையான்.
தாணுமாமலையான் கோவில். புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் இருக்காரு.
ஆஞ்சநேயர் பயங்கரமா இருப்பார். சூப்பரா இருப்பார்.
நல்ல சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். அவரை போய் இன்னைக்கு சனிக்கிழமை வேற நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அங்க பெரியவங்களுக்கு செய்யற, முன்னோர்களுக்கு செய்யற காரியம் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அதே போல நிறைய பேருக்கு அங்கனக்குள்ள சாப்பாடும் வாங்கி கொடுத்தாச்சு.
ஸ்ரீ தாணுமலையான்.
தாணுமலையான் சுவாமி. அந்த காவிய
அங்க என்னென்ன ஒரு ஸ்பெஷல்னா, இவர் ரெண்டு பேருமே இருக்காங்க, மச்சினன் மச்சினன் இருக்காங்க.
அதாவது சிவனும் விஷ்ணுவும் இருக்காங்க. என்ன, அதுக்கப்புறம் அங்க வந்து ஸ்பெஷல் வந்து ஆஞ்சநேயர்.
பயங்கரமா இருப்பாரு.
அது எத்தனை அடியோ சொல்லுவாங்கல்ல, அங்க போயிட்டு நான் காமிக்கிறேன். சரி, ஆனா கோயில காமிக்கல.
இல்ல, கோயிலுக்குள்ள வந்து வீடியோ விட மாட்டாங்க.
எடுக்க விட மாட்டாங்க. நாங்க போயிட்டு நான் டீட்டெயில் சொல்றேன் உங்களுக்கு. சரியா? ஓகே, இப்போ வாங்க நம்ம சுசீந்திர கோயில் சாமி கும்பிட போவோம். கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்க, இதான் சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில். வாங்க சாமி கும்பிடும் போய். உள்ள எடுக்க வேண்டாம், சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து
உள்ள வந்து எடுக்க அலௌடு கிடையாது.
ஆமா.
வாங்க போவோம்.
சாப்பிட வந்து கோவிலுக்கு பக்கத்துலேயே மாருதிங்கிற ஹோட்டலில் தான் சாப்பிட வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் வந்து ஃபுல் மீல்ஸ் வாங்கியிருக்கோம். அவள் வந்து மஷ்ரூம் பிரியாணி கேட்டிருக்கா. வரும் இனிமேதான். உங்களே காமிக்க வந்தாங்க பாருங்க.
நல்லா இருக்கு.
அவியல், அதாவது கன்னியாகுமரி ஸ்பெஷல் அவியல். இது வந்து கேரளா, திருவனந்தபுரம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம்
கேரளானாலே அவியல் தான் ஸ்பெஷல்.
அது திருநெல்வேலி தொட்டு வரும். அது வரைக்கும் அவியல் வந்து சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமே ஸ்பெஷல் அவியல் நல்லா இருக்கும். இது வந்து வாழைக்காய் கூட்டாங்க.
தெரியல.
பருப்பு சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் பருப்பு நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் சாம்பார் தானே தருவாங்க, ஏன் பருப்பு தராங்க?
பருப்பு தான் ஃபர்ஸ்ட். அப்பா காமி.
ஏன் அப்படி?
முத பருப்பு தான் கொடுப்பாங்க.
இங்க இப்படி.
எங்க இல்ல.
பருப்பு நெய் கூட கொடுப்பாங்க.
நெய் ஊற்றி இந்த பருப்பு வச்சிருக்காங்க.
ஓ, இந்த பருப்பு நெய் இருக்குல்ல?
நெய் ஊற்றிருக்காங்க. சில இடத்துல தனியா ஊற்றுவாங்க, செப்பரேட்டா ஊற்றுவாங்க. இங்க வந்து அதுலயே ஊற்றிருக்காங்க.
ஆமா, ஒரு சில இடத்துல கேட்டுட்டு ஊத்துவாங்க.
அப்புறம் பருப்பு பொடி கொடுப்பாங்க சில இடங்கள்ல.
நல்லா இருக்கு.
அது பிறகு நல்லா இருக்கு, பருப்பு நல்லா இருக்கு.
நல்லா எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. கோவிலுக்கு பக்கத்துலயே இருக்கு.
மாருதி.
கோவில் எப்படி இருக்குன்னா லெஃப்ட் சைடுல இருக்கு மாருதி ஹோட்டல்.
மாருதி ஹோட்டல், மாருதி வண்டியில வாங்க.
நல்லா இருக்கும். அங்க பாருங்க உறவுகளே, அவ சின்ன பிள்ளை, அவ கேட்பான்னு அவளுக்கும் பிரியாணி ஆர்டர் பண்ணவளுக்கும் ஒரு அப்பளம் ஒரு பாயசம். இதுதான் தென் மாவட்டங்களுடைய உபசரணை, அதாவது எனது கலாச்சாரம், அந்த விருந்தோம்பல், விருந்தோம்பல் சொல்லுவாங்கல்ல.
கலாச்சாரம். அதுதான் விருந்தோம்பல். அது படிப்புலயே 10thலயே படிப்பு விருந்தோம்பல் தனியாவே இருக்கு.
இருக்கும். வட மாவட்டங்கள்ல எப்படின்னு தெரியல, நம்ம அங்க போய் நம்ம பார்த்ததில்ல. நாங்க தென் மாவட்டத்திலேயே பெரும்பாலும் பழகுனதுனால தென் மாவட்டத்துடைய விருந்தோம்பல் இதுதான். கூட வந்து அந்த குழந்தை இதாக கூடாதுன்னு அவளுக்கு ஒரு அப்பளமும் ஒரு பாயாசமும், சின்ன பிள்ளைங்கனாக்கால என்ன.
நான் பார்க்கவும் இந்த என்ன நினைச்சிருப்பாங்க, 5th 6th நினைச்சிருப்பாங்க.
ஆள் அப்படிதானே இருக்கா? ஏதாவது இது என்ன தெரியுமா?
இந்த கடையோட ஸ்பெஷல்.
டிராகன் பன்னீர். இந்த கடைக்கு ஸ்பெஷல் இதுதானா, டிராகன் பன்னீர். என் இலையில ஏற்கனவே வச்சிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக அப்ப சாப்பிட்டு
சூடா இருக்கு. கொதிக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
கொண்டா கையா போன கொண்டா.
என்ன என்னோட நீ எடுக்க போறியா?
கட் பண்ணு.
இப்படி திருப்பு.
சாப்பிட்டா சொல்லு நீ. காவியாவும் டேஸ்ட் பண்ணாங்கல்ல. என்ன காவியா, உனக்கு மஷ்ரூம் பிரியாணி இருந்துச்சு. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? மஷ்ரூம் பிரியாணி, டிராகன் பன்னீர்.
நல்லா இருக்கு பன்னீர்.
பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்கு.
சாப்பிடலாம்.
அப்படியே வச்சுக்கோ, கொஞ்சமாக வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஆனால் பார்க்கையில
கோவக்காய் தானே?
வாழைக்காய், வாழைக்காய்.
வாழைக்காய்.
வாழைக்காய் எப்படி இருக்கு? காரமா இருக்கா? சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
எல்லா பக்கமும் போயிட்டு வந்தாச்சு. அப்பாவோட முகத்தை பாருங்க.
தூக்கம் வந்துருச்சு. பாதியிலே காரை நிப்பாட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே தூங்கிட்டு அப்புறம்
ஆமா, தூக்கம் வந்துச்சு. ஏன்னா மதியம் சாப்பிட்டதுக்கும் வெயில் அடிக்க அடிக்கும் கொஞ்சம் வந்து டல்லா இருந்தது.
முகத்தை அப்படியே கழுவிட்டேன்.
அதான் வண்டியை ஒரு நிழல்ல ஓரமா பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் முகத்தை நல்லா கழுவிட்டு மறுபடியும் கிளம்பிட்டாங்க. இப்ப போயில ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். பார்த்துருப்பீங்க, வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் போகணுன்னா போயிட்டு வாங்க, நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு நல்லா ஒரு கன்னியாகுமரிலையும் நல்லா சூப்பரா பண்ணியாச்சு. நம்ம சுசீந்திரத்துலயும் சாமி நல்ல தரிசனம் பண்ணியாச்சு. சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா 2 நாள் இருந்துங்கனக்குள்ள சுத்தி பார்க்குற மாதிரி வருவோம். பிள்ளைங்களுக்கு லீவ்லாம் விடட்டும், அப்போ வருவோம். ஓகேவா? இதே மாதிரி ஆதரவை எங்களுக்கு எப்பவும் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைக்கும் உங்களுடைய ஆதரவு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு தான் இருக்கும். ஓகேவா?
காவியா நல்ல தூக்கத்துல இருக்கா.
காவியா இப்ப தூங்கிட்டா, பாவம், தூங்கட்டும். நான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடுவோம். ஓகே, இந்த மாதிரி அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.